வியூகத்தின் அடிப்படையிலே மாவட்டங்களை மண்டலமாக பிரித்து எல்லா மண்டலங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் ஒவ்வொரு மாதத்திலும் விவசாயிகளுக்கான கருத்தரங்கு ஒன்று நடக்கிறது. அதில் விவசாய குறைகளை கேட்டு தீர்க்கின்றோம். இயக்கத்தினுடைய ரெவென்யூ மாவட்ட கூட்டங்கள் நடைபெறுகிறது. இயக்கத்தினுடைய துணை அமைப்பு கூட்டங்கள் நடைபெறுகிறது. மேலும் மிக முக்கியமாக எல்லா மண்டலங்களிலும் மக்கள் விரோத ஆட்சியினுடைய போக்கை கண்டித்து தமிழக அரசை மூடு விழா நடத்த வேண்டும் என்பதற்காக ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். சென்ற வாரம் நம்முடைய டெல்டா மாவட்டத்திலே அறந்தாங்கியிலே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். வருகின்ற 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெரம்பலூரிலே மிகப்பெரிய அளவிலே ஆர்ப்பாட்டம் tamil மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே திமுக அரசை எதிர்த்து நடைபெறவிருக்கிறது.